வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ கலங்காமல் இரு. எத்துணை நாட்கள்தான் காத்து கொண்டு இருப்பது என்றுதானே என்னிடம் கேட்டாய். உன் காத்திருப்புக்கான பலனை தருவதற்குத்தான் இந்த தைப்பூசத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இந்த தைப்பூசத்திற்குள் என் பன்னிரண்டு கைகளோடு நான் வந்து இறங்கிவிட்டேன் உன் வீட்டிற்கே. நீ கேட்ட வரத்தோடு என் பிள்ளையே, நீ அழுததெல்லாம் போதும். கேட்டது கேட்டபடியே கிடைக்குமா கிடைக்காதா என்று என்னிடம் அழுது புலம்பி தவித்து கொண்டிருந்தாய். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். எப்பொழுது தருவான் தருவான் என்று காத்திருந்த நாட்களை தாண்டி தந்தே விட்டான். இனி என் கவலை முடிந்தே விட்டது என்ற நிலைக்கு உன் நிலைமை மாறும் நிலையை நான் உருவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன் விதியை நினைத்துதானே நீ தவித்து கொண்டிருந்தாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று நீ உனக்காக நீ கழுது தவித்த காலத்தை எல்லாம் முடித்தே விட்டாய். உன் கரும வினைகளை எல்லாம் முடித்து கேட்டதை கேட்டபடி தருவதற்கு நீ ஒவ்வொரு சொட்டு விடுகின்ற கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே என் தங்க பிள்ளையே. நிம்மதி இல்லாத வாழ்க்கையைத்தானே நான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று யோசிக்காதே. இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவதற்குத்தான் தைப்பூசத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இனி வரும் நாட்கள் நிச்சயம் உனக்கு அழகானவையாகத்தான் மாறப்போகிறது. எல்லாம் மாறும். மிகவும் அழகான ஒளிமயமான வாழ்க்கையை உன்னை தேடி வரும். உன்னை கைவிட மாட்டேன். ஊரே வியக்கும் ராஜயோகத்தை தருவதற்குத்தான் இந்த கந்தன் சத்திய வாக்கோடு வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, என் கைகளில் ஒன்று உன்னிடத்தில் பட்டாலே நீ ராஜபோக வாழ்வை வாழ்வாய். நானோ பன்னிரண்டு கைகளோடு வந்து இருக்கும் போது நீ கேட்டதை விட அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நான் இங்கு தர வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ கலங்க நான் பார்த்திருப்பேனா? உன் மனம் கலக்கம் தெரிந்துவிட்டால் உடனே உன் மண்ணை வந்து நான் காட்சி கொடுக்கத்தான் போகிறேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் கண் முன்னே வந்து நிற்பது சத்தியமான உண்மை. என் பிள்ளையே, முருகா முருகா என்று நீ நாள்தோறும் உருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட்டு விடுவேனா? இந்த தைப்பூசத்திற்கு நான் வருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நீ வெற்றி பெறும் வகையில்தான் உனக்கான மகிழ்ச்சியை அள்ளித்தரப் போகிறேன். ஓம் சரவணபவ.